இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
பிற்காலத்தில் குழந்தைகள் பிறந்து வளர்ந்த பிறகு ஏனப்பா நீ இப்படி இருக்கிறாய் என்று பல தாய்மார்கள் குழந்தைகளை பார்த்து நோகிறார்கள். இந்த பயல் ஏன் இவ்வளவு முரடனாக இருக்கிறான், இந்த பெண் ஏன் இப்படி சோம்பேறியாக இருக்கிறாள் என்றெல்லாம் தங்கள் பிள்ளைகளை பற்றி அவர்கள் வேறு யாரிடமாவது போய் புலம்புகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். ஆனால் ஒரு அடிப்படை உண்மையை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஒரு குழந்தை கருவில் உருவாகும் போது ஒரு தாயின் மனம் என்ன நிலையில் இருந்ததோ அதுதான் பெருவாரியாக குழந்தையின் மனம் என்று கண்டுபிடிக்கிறார்கள். சைல்ட் இன் த வூம்ப் என்று ஒரு அருமையான ஒரு செய்தி படம் வெளிவந்தது. அதை பார்க்கிற போது நான் கண்டுபிடித்த உண்மைகள் என்னை திகைக்க வைத்தன. ஒரு பெண் குழந்தையை கருவுற்ற நாளிலிருந்து அந்த குழந்தைக்கு பேறுகாலம் வாய்த்து வெளியிலே தருகிற காலம் வரை அணு அணுவாக படம் பிடித்திருந்தார்கள். ஏழு மாதம் கருவிலே இருக்கிற ஒரு பருவம். தாய் சமையலில் ஈடுபட்டிருக்கிறாள். அவள் ஏதோ அடுப்பிலே சட்டியிலே போட்டு தாளிக்கிறாள். கம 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 என்று மணம் வருகிறது. கர்ப்பத்திலே இருக்கிற குழந்தையை ஸ்கேன் மூலமாக காட்டுகிறார்கள். என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த சாப்பாட்டுக்கு அது நாக்கை சப்பு கொட்டுகிறது. பிறகு விஞ்ஞான உண்மையை விளக்கினார்கள். இந்த குழந்தைக்கு அந்த மணம் தெரியாது. ஆனால் அது ஏன் நாக்கை சப்பு கொட்டியது? தாயின் கருப்பையில் தொப்புள் கொடியோடு தொடர்பு பெற்றிருப்ப காரணத்தினாலே தாயின் மூளையில் இது நறுமணமானது, சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதும் அது நேரடியாக இந்த குழந்தைக்கும் அனுப்பப்பட்டு விட்டது. தாய் என்ன நினைத்தாலோ அது குழந்தையின் நினைவாக ஆகிவிட்டது. இந்த அடிப்படை உண்மையை நாம் யோசிக்க வேண்டாமா? ஒரு குழந்தை கருவில் இருக்கிற போது தாய் கோபப்பட்டால் குழந்தை கோபப்படும், தாய் பயந்தால் குழந்தை பயப்படும், தாய் அழுதால் குழந்தை அழும், தாய் சிரித்தால் குழந்தை சிரிக்கும். ஒரு காட்சி காண்பித்தார்கள். அம்மா வாக்கிங் போக வேண்டும் என்று நடக்கிறாள். கர்ப்பத்திலேயே குழந்தை நடக்கிறது. தண்ணீரில் இரண்டு கால்களை வைத்துக்கொண்டு அம்மா நடந்தால் எப்படி நடப்பாளோ அதுபோல் தானும் கர்ப்பத்திலேயே நடக்க முயற்சி செய்கிறது. நான் அதிர்ந்து போய்விட்டேன். என்ன பொருள் தெரியுமா? தாய் என்ன நினைக்கிறாளோ அதுதான் குழந்தையின் நினைப்பாக மாறுகிறது. எவ்வளவு காலத்திற்கு முன்பாக இந்த நாட்டில் ஒரு பாரத கதை எழுதி வைத்தார்கள். காந்தாரி என்ற ஒரு பெண்மணி, அவள் பொறாமையினால் குழவிக்கல்லை எடுத்து வயிற்றிலே இடித்து கொண்டாள். துரியோதனன் என்ற பிள்ளை வந்து பிறந்தது என்று எழுதினார்கள். துரியோதனன் பொறாமையாக இருந்தான் என்று பாரத கதை சொல்லுகிறது. காந்தாரி அல்லவா பொறாமைக்கு வித்திட்டாள் என்பதை பற்றி யோசிக்க வேண்டாமா? பிரகலாதன் என்ற குழந்தையை பற்றி ஒரு கதை இருக்கிறது. கர்ப்பத்தில் இருந்த போது நாராயண நாமத்தை நாரதர் சொன்னார், குழந்தை கேட்டது என்று. நாம் கதைகளை திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், உண்மைகளை வாங்க மறுத்து விட்டோமே.
கர்ப்பத்தில் இருந்தபோது நாராயண சப்தத்தை கேட்டது, கருவிலிருந்து வெளியே வந்த பிறகும் அது நாராயணா என்று சொன்னது என்று கதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது உண்மை. ஒரு குழந்தை கருவில் இருக்கிற போது தாய் என்ன நினைக்கிறாளோ, தாய் என்ன கேட்கிறாளோ அது குழந்தைக்கு போய் சேருகிறது. இல்லை என்றால் ஒரு பழமொழி வருமா? தாயைப் போல் பிள்ளை, நூலைப் போல் சேலை என்று ஒரு பழமொழி வருமா? பிற்காலத்தில் குழந்தைகளை பார்த்து தாய் கேட்கிறாள், ஏன் என் பிராணனை வாங்குகிறாய் என்று. வாங்கும்படியாக நாம் தான் பெற்றிருக்கிறோம் என்று யோசிக்க வேண்டாமா? ஏன் பயந்து தொலைக்கிறாய் என்கிறாள். இவள் என்றைக்கு பயந்தாளோ அந்த பயம்தான் குழந்தைக்கு போய் சேர்ந்தது என்பது புரிய வேண்டாமா? நான் தாய்மை பேரடைந்த பெண்களின் கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை நீங்கள்தான் நிர்ணயிக்கிறீர்கள். நீங்கள் அழுதால் அது அழும், நீங்கள் சிரித்தால் அது சிரிக்கும், நீங்கள் கோபப்பட்டால் அது கோபப்படும், நீங்கள் புத்திசாலித்தனமாக இருந்தால் அதுவும் புத்திசாலித்தனமாக இருக்கும். எனவே குழந்தையின் எதிர்காலம் தாயின் நிகழ்காலம். இதை புரிந்து கொள்ளாமல் போனால் எல்லோருக்கும் போதாத காலம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.